ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். உங்கள் முத்து பிரசார்வா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு வேறு எதுவும் இல்லைங்க. கொங்கு மண்டல திமுக வந்து ஒரு கொங்கு மகளிர் அணி பேர்னு ஒரு மீட்டிங்கை போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதுக்கு போட்டி போட்டு பாஜக ஒரு மீட்டிங்கை போட்டிருக்கு. ஸோ அதிமுக என்ன தான் பண்ணுறது வந்து நம்ம கேள்விக்குறியாகிட்டு இருக்குது. ஆல்ரெடி பாஜக கொங்கு மண்டலத்தில் வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கு உதாரணம் போன எலெக்ஷனில் வந்து அண்ணாமலை தனித்து நின்று டி டிஎம்கே டிஎம்கே சப்போர்ட் இல்லாமல் ரெண்டாவது இடம் வந்தார். இது வந்து அதிமுக வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி வைக்கணும். இப்படியே போனால் கொங்கு மண்டலத்தில் முக்கியமாக கோயம்புத்தூரில் பாஜகவை நம்பி அதிமுக இருக்கின்ற நிலைமை வரப்போகுது. கன்னியாகுமரியே இழந்த மாதிரி இப்போ கொங்கு மண்டலத்தில் இறக்க போதா அதிமுகன்னு நமக்கு தெரியா தெரியல. ஸோ கொங்கு மண்டலத்தில் ரெண்டு கட்சி போட்டி போட்டு இந்த போன மீட்டிங் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்குது. என்ன அதிமுக பண்ணுதுன்ற அந்த ஒரு கேள்விக்கு என்ன நடக்க போகுது? கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகள் இருக்குது. இந்த வாட்டி திமுக அடி அறுபது அடிச்சாங்கன்னு ஒரு வைராக்கியத்தில் செந்தில் பாலாஜி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எலெக்ஷன் நேரத்தில் செந்தில் பாலாஜியும் கைது செய்யப்படுவதற்கும் சில வாய்ப்புகள் இருக்குன்ட்டு உளவுத்துறை தகவல் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவர் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துட்டாருன்னா பாஜக பிரச்சனை ஆகும்ட்டு இந்த வாட்டி கோயம்புத்தூர்லேயே வந்து போட்டி போட்டிருக்க வந்து அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு சரியாக தெரியல. கொங்கு மண்டலத்தில் என்னென்ன விஜய் ஒரு பக்கம் கலைக்கக்கூடிய ஓட்டு யாருக்கு ஃபேவராக போகுன்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரகாஷ் முத்து பிரகாஷ். பாய் பாய்.